Ponneri அருகே கிறிஸ்தவ தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் ஒன்று கூடி இயேசு கிறிஸ்து பிறப்பு விழாவினை கொண்டாடி சிறப்பு வழிபாடு செய்தனர். உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் இயேசு கிறிஸ்து பிறப்பு விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் பொன்னேரியை அடுத்த தடம்பெரும்பாக்கத்தில் உள்ள ஆல்மைப்பட்டி தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பு வழிபாடு மற்றும் ஆராதனை நடைபெற்றது. லாரன்ஸ் பாதிரியார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் திருவள்ளூர் மாவட்டத்தின் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள கிறிஸ்தவ பெருமக்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் புத்தாடை அணிந்து தேவாலயத்திற்கு வந்திருந்தனர். லாரன்ஸ் பாதிரியார் முன்னிலையில் இயேசுபிரான் பிறப்பை விளக்கும் வகையில் சிறப்பு பாடல்கள் பாடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து இயேசு பிறந்ததை நினைவு கூறும் விதமாக குழந்தை இயேசு திருவுருவத்தை மாதா வேடமணிந்த சிறுவர் சிறுமியர் உற்சாகத்துடன் நடனமாடினர். இதையடுத்து கிறிஸ்து தாத்தாவுடன் சிறுவர் சிறுமியர் வண்ண வண்ண ஆடை அணிந்து ஆடல் பாடல் என கிறிஸ்துமஸ் விழாவை உற்சாகத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தனர். பின்னர் அங்கு கூடியிருந்தவர்கள் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்து கொண்டாடினர். விழாவில் பங்கேற்ற 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு கிறிஸ்துமஸ் பரிசுகள் வழங்கப்பட்டன.